வணக்கம் நண்பர்களே. சில நண்பர்கள் ஒரு டவுட்டு கேட்டிருந்தீங்க. முக்கியமான டவுட் என்னென்னா, பவர் சப்ளைக்கு நம்ம கெப்பாசிட்டி யூஸ் பண்ணும்போது ஒரு கெப்பாசிட்டி பத்தாயிரம் எம்எஃப்டி அறுபத்தி மூணு வோல்ட்டும் இன்னொரு கெப்பாசிட்டி பத்தாயிரம் எம்எஃப்டி ஐம்பது volt கெப்பாசிட்டி யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. இந்த கெப்பாசிட்டி பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். கெப்பாசிட்டி வந்து பவர் சப்ளைக்கு எப்படி செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லி. அதுபடி பார்த்தீங்கன்னா இப்போ இது அறுபத்தி மூணு வோல்ட்டு அப்படின்னா இந்த கெப்பாசிட்டியோட அறுபத்தி மூணு வோல்ட்டு டிசி volt வரையும் இந்த கெப்பாசிட்டி தாங்கும். அதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த கெப்பாசிட்டி வந்து ஹீட் ஆகி ஃபால்ட்டாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த இந்த கெப்பாசிட்டி பொறுத்தளவுக்கு இது வந்து ஐம்பது வோல்ட்டுனா ஐம்பது வோல்ட்டு வரையும் தான் இந்த கெப்பாசிட்டியோட வோல்ட்டு தாங்குற கெப்பாசிட்டி. இப்போ வந்து நம்ம ஒரு கெப்பாசிட்டி அறுபத்தி மூணு வோல்ட்டும் இன்னொரு கெப்பாசிட்டி ஐம்பது வோல்ட்டு யூஸ் பண்ணுறோம்னா டிரான்ஸ்ஃபார்மர் என்ன நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு நீங்கள் முடிவு எடுக்கணும். எப்படின்னா டிரான்ஸ்ஃபார்மரோட வோல்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு, அதாவது twenty four zero twenty four transformer use பண்ணுறீங்கன்னா அதை டிசிஐ வரும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முப்பத்தாறு வோல்ட்டு வரையும் வரும். முப்பத்தாறு வோல்ட் வரையும் வருதுன்னா நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கிறது ஐம்பது வோல்ட்டு கெப்பாசிட்டி போட்டிருக்கோம். அப்போ முப்பத்தாறு வோல்ட் வரும்போது உங்களுக்கு ஐம்பது வோல்ட்டு கெப்பாசிட்டி போட்டால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது ஐம்பது வோல்ட் வரையும் தாங்கும். அதே இது இது பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு வோல்ட் போட்டிருக்கோமா, அதுக்கு வந்து இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணும்போது எது பிரச்சனை வருமானா ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா இது அறுபத்தி மூணு வோல்ட் வரையும் தாங்கும். ஆனால் நம்ம டிரான்ஸ்ஃபார்மரோட வோல்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு யூஸ் பண்ணுறோம். அவுட்புட்டில் மேக்ஸிமம் டிசி volt முப்பத்தாறு வோல்ட் வரையும் வரும். ரைட்டுங்களா? அப்போ இதில் அறுபத்தி மூணு வோல்ட் வரையும் தாங்கும், இது ஐம்பது வோல்ட் வரையும் தாங்கும்னா நம்ம வர்ற வோல்ட் வந்து முப்பத்தாறு வோல்ட்டு தான் வருது. அப்போ தாராளமாக ரெண்டுமே வெவ்வேறு வோல்ட்டில் யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு கெப்பாசிட்டியோட எம்எஃப்டி தான் முக்கியம். இதை பத்தாயிரம் எம்எஃப்டி ரெண்டு போடுறீங்கன்னா ஈவனாக இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வோல்ட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மரை பொறுத்து தான் நீங்கள் கெப்பாசிட்டி சூஸ் பண்ணணும். இப்போ வந்து உதாரணத்துக்கு இந்த ஆம்பிள்ஃபேரில் உங்களுக்கு காட்டுற பாருங்க. இப்போ இந்த ஆம்பிள்ஃபேரை பொறுத்தளவுக்கு நான் முப்பது ஜீரோ முப்பது ten amps H D transformer use பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி ஆம்பிள்ஃபேருக்கு இந்த பவர் சப்ளை யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது முப்பது ஜீரோ முப்பது டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணும்போது டிசிஐ வரும்போது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வோல்ட் வரையும் உங்களுக்கு டிசி வோல்ட்டு வரும். வோல்ட்டு வந்து கொஞ்சம் வீட்டில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா, கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா ஒரு ஒரு வோல்ட்டு ரெண்டு வோல்ட்டு கூட கம்மியாக வரும். ஆனால் நம்ம அந்த டயத்தில் நம்ம இந்த ஐம்பது வோல்ட்டு கெப்பாசிட்டி யூஸ் பண்ணோம்னா இதுக்கு ஐம்பது வோல்ட் வரையும் தாங்கினாலும் நம்ம அது மேக்ஸிமம் வோல்ட்டு நாற்பத்தஞ்சு வோல்ட்டுக்கு மேலே வரையும் வந்துடுது. அப்படிங்கும்போது இந்த கெப்பாசிட்டி யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா இந்த அறுபத்தி மூணு வோல்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதேவே ரெண்டு கெப்பாசிட்டி தான் அறுபத்தி மூணு தான் யூஸ் பண்ணணும். இது அறுபத்தி மூணு, இது அறுபத்தி மூணு. இப்போ வந்து நம்ம இந்த முப்பது வோல்ட்டு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணும்போது நாற்பத்தஞ்சு வோல்ட்டுக்கு பக்கம் டிசி வரும்போது இந்த ரெண்டுமே அறுபத்தி மூணு வோல்ட்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
கரெக்டாக பெர்ஃபெக்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கும். இதே இது நீங்கள் முப்பது ஜீரோ முப்பது டிரான்ஸ்ஃபார்மரோ அல்லது முப்பத்தஞ்சு ஜீரோ முப்பத்தஞ்சு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணும்போது ஒரு கெப்பாசிட்டி அறுபத்தி மூணும் இன்னொரு கெப்பாசிட்டி ஐம்பது வோல்ட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, not recommended. நீங்கள் இருபத்தி நாலு வோல்ட்டு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஓகே, ஏன்னா அது மேக்ஸிமம் முப்பத்தாறு வோல்ட்டு வரையும் தான் வரும். அதனால் ஐம்பது வோல்ட்டு நம்ம கெப்பாசிட்டி யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கு மேலே உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி கெப்பாசிட்டி தான் நீங்கள் வோல்ட்டை யூஸ் பண்ணுமே தவிர நீங்கள் ஒரு வோல்ட்டுக்கு கூட ஒரு வோல்ட்டு கம்மியாக யூஸ் பண்ணிங்கன்னா, உதாரணத்துக்கு முப்பத்தஞ்சு ஜீரோ முப்பத்தஞ்சு டிரான்ஸ்ஃபார்மர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வோல்ட்டு பக்கம் வந்துடும். ஐம்பது வோல்ட்டு கரெக்டாக வரும்போது இந்த கெப்பாசிட்டி சூடாக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நாளடைவில் இந்த கெப்பாசிட்டி உப்பிடும், அப்படியே மேலே வந்து உப்பி இது வந்து ஃபால்ட் ஆகி வெடிக்க கூட வாய்ப்பு இருக்குது, அது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மரை பொறுத்து நீங்கள் கெப்பாசிட்டி நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் வராது நண்பர்களே. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.